கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 314. ஜிப்தகெல் நோக்கி. இரவு முழுவதும் மழை பெய்திருக்க வேண்டும். குளிர்கால சூரியன் பயந்தபடி வெளிவர துணிகிறது. ஒவ்வொரு ஒலிவ இலையிலும் ஒரு வைரக்கல்லை தன் கதிர்களால் ஒளிர்விக்கிறது. ஒலிவ மரங்களின் அந்த அழகிய ஆடை காற்று அவைகளை உதிரச் செய்வதால் இழக்கப்படுகிறது. ராயப்பர் வண்டியையும் கழுதையையும் ஆயத்தம் செய்கிறார். யாகப்பரும் பிலவேந்திரரும் உதவி செய்கிறார்கள். மற்றவர்கள் இன்னும் காணப்படவில்லை. ஆனால் அவர்கள் காலை உணவை அநேகமாக முடித்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சீக்கிரமே ஒரு சமையல் கட்டிலிருந்து ஒவ்வொருவராக வெளியே வந்து நிற்கிற மூவரிடமும் இப்போது நீங்கள் போய் ஏதாவது உண்ணலாம் என்று சொல்கிறார்கள். அவர்களும் உள்ளே சென்று சற்று நேரத்தில் சேசுவுடன் வெளியே வருகிறார்கள். வண்டியை மறுபடியும் மூடியிருக்கிறேன், ஏனென்றால் காற்று அடிக்கிறது என்கிறார் ராயப்பர். நீர் எப்படியும் ஜிப்தகேலுக்கு போக வேண்டுமானால் நம் முகத்துக்கு நேர் அது வீசும். அதுவும் மிக குளிராயிருக்கும். சிக்காமினேனுக்கு போகிற நேர் சாலை வழியே போகாமல் அது கடற்கரை சாலை. அது நெடுவழியாயிருந்தாலும் இவ்வளவு கஷ்டமாயிராது. ஒரு இடையனை நான் பேசும்படி தூண்டினேனே, அவன் சொன்னதை கேட்டீரா? அவன் இப்படி சொன்னான். குளிர் மாதங்களில் ஜோட்டாபட்ரா தனிப்பட்டுவிடும். அங்கு போக ஒரே ஒரு சாலைதான் உண்டு. அதிலே ஆட்டுக்குட்டிகளுடன் போவது சாத்தியமில்லை. தோளில் எதையும் கொண்டு செல்ல முடியாது. ஏனென்றால் அதில் கணவாய்கள் உள்ளன. அவற்றில் காலால் அல்ல, கூடுதல் கையாலே போக வேண்டும். அவ்வழியில் அடிக்கடி நீர் பெருக்கெடுக்கிற 2 ஆறுகள் உண்டு. ஆட்டுக்குட்டிகளால் நீந்த முடியாது. சாலை கூட ஆறாகி பாறை நிலம் வழி ஓடும். நான் கூடார பண்டிகைக்கு பின் முழு இளந்தளிர் காலத்தில் போவேன். எனக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். காரணம், மக்கள் பல மாதங்களுக்கு வேண்டியதை வாங்குவார்கள் என்று அவன் சொன்னானே. நாம் இதை வைத்துக்கொண்டு வண்டியை உதைத்து காட்டுகிறார். இந்த கழுதையையும் வைத்துக்கொண்டு அப்போ செஃபோரிஸிலிருந்து நேராக சிக்காமினேனுக்கு செல்லும் பாதை அதைவிட நல்லது. ஆனால் அதில் போக்குவரத்து மிக அதிகம். அருள் பற்றிய எந்தவித தடயமும் கிடைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்கிறார் சேசு. ஆண்டவர் சொல்வது சரி. ஈசாக்கு சில சீடர்களுடன் சிக்காமினேனுக்கு எப்படியும் வரக்கூடும் என்கிறார் தீவிர சீமோன். அப்போ நாம் போவோம், அவர்கள் இருவரையும் நான் கூப்பிடுகிறேன் என்கிறார் பிலவேந்திரர். அப்போது சேசு ஆட்டுப்பட்டியிலிருந்து வாளிகளில் பால் கொண்டு வரும் ஒரு பாட்டியிடமும் சிறுவனிடமும் விடை பெற்றுக் கொள்கிறார். அங்கே வரும் சில தாடியுள்ள இடையர்களுக்கு மலை கொட்டிய இரவில் அவர்கள் அளித்த உபச்சாரத்திற்கு நன்றி கூறுகிறார். அருளும் சிந்திகையும் வண்டியில் ஏறிவிட்டார்கள். ராயப்பர் வண்டியை ஓட்ட அது சாலையில் இறங்கி செல்கிறது. சேசு அவருக்கு பக்கமாக தீவிர சீமோனும் மத்தேயும் வர, பிலவேந்திரரும் யாகப்பரும் அருளப்பரும் அல்பேயுசின் குமாரர்களும் பின்தொடர்ந்து வர வண்டியை அடைய வேகமாக நடக்கிறார்கள். குளிர்காற்று அவர்களுடைய முகங்களை கடிக்கிறது. மேல் வஸ்திரங்களுக்குள் புகுந்து அவற்றை பெரிதாக்குகிறது. வண்டியின் வில்வளைவுகளில் மேல் மூடியிருந்த போர்வை மழையால் கனத்தாலும் பாய்மர துணி போல் காற்றில் புடைத்து படபடக்கிறது. பரவாயில்லை, சீக்கிரம் ஈரம் காய்ந்துவிடும். அந்த பரிதாபத்திற்குரிய மனிதனின் நுரையீரல் காய்ந்து போகாமல் இருந்தால் சரி.
பொறு யோனாவின் சீமோனே, இப்படி செய் என்று தமக்கு தாமே கூறும் ராயப்பர் கழுதையை நிறுத்தி வண்டிக்குள் வந்து எண்டோர் அருளை தன் மேல் வஸ்திரத்தால் நன்றாக மூடிவிடுகிறார். ஏன், எனக்குத்தான் மேல் வஸ்திரம் இருக்கிறதே என்று அருள் கேட்கிறார். கழுதையை இழுத்து வந்ததால் நான் ரொட்டி அடுப்பு மாதிரி உஷ்ணமாயிருக்கிறேன். மேலும் படகில் நான் வஸ்திரம் அணியாமல் இருந்து பழக்கப்பட்டவன். விசேஷமாக புயல் மழையில் குளிர் என்னை தூண்டிவிட்டு துரிதப்படுத்தும். நன்றாக மூடிக்கொண்டிருக்கிறீரா என்று பார்த்து கொள்ளும். நாசரேத்தின் மரியம்மாள் உம்மை பற்றி எத்தனையோ ஆலோசனைகள் சொன்னார்கள். நீர் சுகமில்லாமல் போனால் அவர்களை என்னால் ஏறிட்டு பார்க்க முடியாது என்கிறார். ராயப்பர் வண்டியிலிருந்து இறங்கி கழுதையின் கடிவாளத்தை பிடித்து அதை துரிதப்படுத்துகிறார். அப்போது வண்டியின் ஒரு சக்கரம் ஒரு சேறான குழியில் சிக்கிவிட்டது. அதிலிருந்து தூக்கிவிட அவர் பிலவேந்திரரையும் யாகப்பரையும் கூப்பிடுகிறார். அவர்கள் மாற்றி மாற்றி வண்டியை தள்ள கழுதை தன் வலுவான கால்களால் சேற்றுக்குள் நடந்து வண்டியை இழுத்து செல்கிறது. அது களைத்து பெருமூச்சு விடுகிறது. கொஞ்சம் நிற்கும் போதெல்லாம் அதற்கு ரொட்டி துண்டுகளையும் ஆப்பிள் சீவல்களையும் ஊட்டுவதால் தீனி ஆசையில் அது முன் செல்கிறது. ராயப்பர் திறமையாக கழுதையை ஓட்டுவதை பார்த்து மத்தேயு வேடிக்கையாக சொல்கிறார், யோனாவின் சீமோனே, நீர் அதை ஏமாற்றுகிறீர். இல்லையே, அது தன் கடமையை செய்யத்தான் இப்படி செய்கிறேன். அதையும் பரிவோடு செய்கிறேன். அப்படி செய்யாவிட்டால் சாட்டையை எடுக்க வேண்டியிருக்கும். அது எனக்கு விருப்பமில்லை. என் படகு மரத்தால் செய்யப்பட்டிருந்தாலும் அது அங்குமிங்கும் தாவும் போது அதை நான் அடிக்க மாட்டேனே. மாம்சமா இருக்கிற கழுதையை நான் ஏன் அடிக்க வேண்டும்? இப்போது என் படகு இக்கழுதைதான். தண்ணீருக்குள் நான் டோராஸ் அல்ல தெரியுமா? அதை நான் வாங்குவதற்கு முன் அதற்கு டோராஸ் என்று பெயர் வைக்க விரும்பினேன். அப்போது அதன் பெயரை கேட்டேன். அது எனக்கு பிடித்திருந்தது. அதனால் நான் அதை மாற்றவில்லை. அந்த பெயர் என்ன என்று எல்லோரும் ஆவலுடன் கேட்கிறார்கள். யூகியுங்கள் பார்ப்போம் என்று சொல்லி ராயப்பர் சிரிக்கிறார். மிக வினோதமான பெயர்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. அவற்றோடு மிக கடுமையான பரிசேயர் சதுசேயர்களின் பெயர்களும் வருகின்றன. இல்லை என்று ராயப்பர் தலை அசைத்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் பெயர் சொல்வதை விட்டுவிடுகிறார்கள். ராயப்பர் அந்தோனியஸ் என்ற பெயர் அழகான பெயர் இல்லையா? அது அந்த சபிக்கப்பட்ட ரோமையன் கழுதையை எனக்கு விற்ற அந்த கிரேக்கன் அந்தோனியஸுக்கு எதிராக விரோதம் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் சிரிக்கிறார்கள். என்றோர் அருள் விளக்குகிறார். அந்த ஆள் செசாரின் மரணத்திற்கு பின் பணம் பறிக்கப்பட்டவராய் இருக்கக்கூடும். அவர் வயதானவரா? அவருக்கு 70 வயது இருக்கும். எல்லா வகை வேலைகளையும் செய்திருப்பார் போல் தெரிகிறது. தற்சமயம் திபேரியூஸில் ஒரு தங்கும் விடுதி வைத்திருக்கிறார். அவர்கள் சாலைகள் பிரிகிற இடத்துக்கு வருகிறார்கள். நாசரேத்து தோலமை, நாசரேத் சிக்காமினேன், நாசரேத் ஜோட்டபட்ரா சாலைகள் பிரிகின்றன. இம்மூன்று சாலைகளையும் குறிப்பிடும் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆண்டவரே, நாம் செஃபோரிஸுக்கு போகிறோமா? அது பயனற்றது. நாம் எங்கும் தங்காமல் ஜிப்தகேலுக்கு போவோம். நடக்கும்போதே ஏதாவது சாப்பிட்டு கொள்ளலாம். மாலைக்குள் போய் சேர வேண்டும் என்கிறார். அவர்கள் போகிறார்கள். வழியில் நீர் பெருக்குள்ள இரண்டு ஓடைகளை கடக்கிறார்கள். பின் வடக்கு தெற்காக நீண்டுள்ள குன்று தொடர்களின் சரிவுகளில் ஏறுகிறார்கள். அந்த குன்று தொடரின் வடக்கு பகுதியில் ஒரு செங்குத்தான பெரிய பகுதி கிழக்கு நோக்கி நீண்டிருக்கிறது.
ஜிப்தகேல் அதன் மீது இருக்கிறது என்கிறார் சேசு. எனக்கு ஒன்றுமே தெரியவில்லையே என்கிறார் ராயப்பர். அது வடக்காக இருக்கிறது. கடற்கரை மிக செங்குத்தாக இருக்கிறது. நம்மை நோக்கியும் கிழக்கு மேற்காகவும் அது அப்படி இருக்கும். அப்போ நாம் இந்த மலைகளையெல்லாம் சுற்றி போக வேண்டுமா? வேண்டாம். அந்த உயர்ந்த மலைக்கடியிலுள்ள பள்ளத்தாக்கின் வழியாக ஒரு பாதை உள்ளது. அது ஒரு குறுக்கு பாதை, ஆனால் செங்குத்தாக ஏறுகிறது. அங்கே நீர் போயிருக்கிறீரா ஆண்டவரே? இல்லை, ஆனால் அது எனக்கு தெரியும். பாதை செங்குத்தாக தான் இருக்கிறது. அதன் பக்கம் வந்ததும் அவர்களுக்கு பயம் ஏற்படுகிறது. இரவு திடீரென்று வந்துவிட்டது போல் இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கின் அடியில் அவ்வளவு இருட்டாய் இருக்கிறது. இவ்விடம் மிக பயங்கரமாய் இருக்கும். இடரக்கூடியதாகவும் இருக்கிறது. ஒரு செங்குத்தான பாறையில் வெட்டப்பட்ட ஒடுக்கமான பாதை. வேகமாய் பாயும் ஒரு நதி வேறு சுற்றி ஓடுகிறது. மலையோ கரடாயிருக்கிறது. வடக்காக போகையில் இம்மலை இன்னும் செங்குத்தாயிருக்கிறது. மேலே ஏற ஏற வெளிச்சம் கூடுகிறது. அதே போல் களைப்பும் அதிகமாகிறது. அவர்கள் வண்டியிலிருந்து இறங்கி தங்கள் ஜாமான்களை கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். சிந்திகையும் கூட வண்டியை விட்டு இறங்கி அதன் பாரத்தை குறைக்கிறாள். எண்டோர் அருளும் கீழே இறங்கி விட பார்க்கிறார். ஆனால் மற்றவர்கள் விடவில்லை. ஒரு சில வார்த்தைகள் தான் அவரால் பேச முடிகிறது. அதன் பின் இருமுவதற்கு தவிர அவரால் வாயை திறக்கவே இல்லை. மற்றவர்கள் வியர்க்க வியர்க்க வண்டியையும் கழுதையையும் தள்ளியும் இழுத்தும் செல்கிறார்கள். ஆயினும் யாரும் குறைபாடு சொல்லவில்லை. மாறாக அவர்கள் இந்த சமயத்தில் திருப்தியுடன் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் அதை பயணமாகும் இரண்டு சீடர்களுக்கு வருத்தமளிக்காதபடி செய்கிறார்கள். சிந்திகையும் அருளும் அவ்வளவு கஷ்டத்தை பற்றி பல தடவை வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறார்கள். பாதை செங்கோணமாய் திரும்புகிறது. அதை அடுத்து இன்னொரு குறுகிய திருப்பம் வருகிறது. அப்படியே பாதை சென்று ஒரு ஊரை அடைகிறது. அப்படி செங்குத்தான சரிவில் அவ்வூர் அமைந்திருப்பதை பார்த்து செபதேயுவின் அருளப்பர் அவ்வூர் வீடுகளோடு பள்ளத்தாக்கின் சறுக்கில் விழுந்துவிடப் போகிறது என்கிறார். ஆனால் பாறைகளோடு ஒன்றாக ஒட்டிய அவ்வூர் உறுதியாகவே இருக்கிறது. ராமோத் மாதிரி என்கிறாள் சிந்திகை. அவளுக்கு அது ஞாபகம் இருக்கிறது. அதைவிட அதிகமாக இங்கே பாறைகள் வெறும் அஸ்திவாரமாக மட்டுமல்ல, வீட்டின் ஒரு பக்கமாகவும் உள்ளன. கூடுதல் கமாலாவை நினைவூட்டும். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? பிலவேந்திரர் பதிலளிக்கிறார். ஆம், ஞாபகம் இருக்கிறது. அங்குள்ள பன்றிகள் உட்பட. அங்கிருந்துதான் நாம் தாரிசேயாவிற்கும் தாபோருக்கும் எண்டோருக்கும் பிரிந்து சென்றோம் என்று சொல்கிறார் தீவிர சீமோன். உங்களுக்கு வேதனை தரும் ஞாபகங்களையும் கடின வேலைகளையும் தர வேண்டும் என்பது என் நிலையாகிவிட்டது என்கிறார் எண்டோர் அருள் பெருமூச்சுடன். அப்படி அல்ல நண்பரே, நீர் எங்களுக்கு பிரமாணிக்கமுள்ள நண்பராய் இருந்தீரே தவிர வேறு எதுவும் இல்லை என்கிறார் அல்பேயுசின் யூதா உணர்ச்சியுடன். அதை ஆமோதிப்பதில் எல்லோரும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆயினும் என்னை நேசிப்பாரில்லை, என்னிடம் ஒருவரும் சொல்வதில்லை. ஆனால் பல காரியங்கள் ஒன்று சேர்ந்து நினைத்து பார்க்க எனக்கு முடிகிறது, ஒரு படம் போல. இந்த பிரிவு முன்னறியப்படவில்லை. இந்த நேரத்தில் அவசரமாக எடுக்கப்பட்ட முடிவும் அல்ல. சேசு வேதனைப்பட்டாலும் ஏன் அப்படி சொல்கிறாய் அருள் என்று பரிவுடன் கேட்கிறார். ஏனென்றால் அதுதான் உண்மை. நான் தேவைப்படவில்லை. மிக தொலைவுக்கு நான் போக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். பெரிய சீடர்கள் கூட அப்படி இல்லை.
அப்படியென்றால் சிந்திகை என்று கேட்கிறார் அல்பேயுசின் யாகப்பர். எண்டோர் அருளின் சிந்தனை தெளிவு அவரை வருந்தச் செய்கிறது. என்னை தனியே அனுப்பக்கூடாதென்பதற்காக சிந்திகை வருகிறாள், இரங்கத்தக்க விதமாக உண்மையை மறைக்க. அப்படி அல்ல அருள். அப்படித்தான் ஆண்டவரே. பாரும், என்னை இம்சைப்படுத்துகிறவனின் பெயரையும் நான் சொல்ல முடியும். அதை நான் எங்கே காண்கிறேன் என்று தெரியுமா? இந்த நல்ல 8 பேரின் முகத்திலும் நான் அதை வாசிக்கிறேன். மற்றவர்கள் இங்கு இல்லாதிருப்பதால் தான் அது எனக்கு முடிகிறது. யார் வழியாக நீர் என்னை கண்டுபிடிக்க முடிந்ததோ அந்த நபரே நான் பெயல்செபூவினால் கண்டுபிடிக்கப்பட விரும்புகிறான். அவனே இந்த நேரம் எனக்கு நேரிடும்படி செய்தான். உம்மையும் அதற்குள் அவனே கொண்டு வந்தான். ஆண்டவரே, நான் கஷ்டப்படும் அளவு நீர் கஷ்டப்படுகிறீர். ஒருவேளை என்னை விட நீர் கூடுதல் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடும். அவன் இந்நேரத்திற்கு என்னை கொண்டு வந்தது என்னை நம்பிக்கை இழப்பிலும் பகையுணர்விலும் விழச் செய்வதற்காக. அவன் தீயவனும் குரூரமும் பொறாமையுள்ளவனும் இதையும் விட அதிகமானவை அவனிடம் உண்டு. ஒளியைப் போல தெளிவாயிருக்கிற உம் ஊழியர்கள் நடுவே யூதாஸ் இஸ்காரியோத் இருண்ட ஆன்மாவாயிருக்கிறான். அப்படி சொல்லாதே அருள். இங்கு இல்லாதிருப்பது அவன் மட்டுமல்ல, அவர்கள் எல்லோருமே தீவிர சீமோன் தவிர பிரதிஷ்டை பண்டிகைக்கு போயிருந்தார்கள். தீவிர சீமோனுக்கு குடும்பம் இல்லை. இந்த காலகட்டத்திலும் யாரும் கொரியோத்திலிருந்து சில நாட்களில் வர முடியாது. சுமார் 200 மைல்கள் நடக்க வேண்டும். தோமையைப் போல் அவனும் தன் தாயை போய் பார்ப்பது நியாயமே. வயது சென்றிருப்பதால் நத்தனியேலையும் அப்படி அனுமதித்தேன். பிலிப்புவை நத்தனியேலுக்கு துணையாக போக அனுமதித்தேன். ஆமாம், இன்னும் 3 பேர் இங்கில்லை. ஆனால் ஓ நல்ல ஆண்டவரே, நீரே புனிதராய் இருக்கிறதினால் மனித இதயங்களை நீர் அறிவீர். ஆயினும் நீர் மாத்திரம் அல்ல அப்படி அறிவது. தீயவர்கள் தீயவர்களை அறிகிறார்கள். காரணம், அவர்கள் ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கிறார்கள். நான் கெட்டவனாயிருந்தேன். என் மிக கேடான குணங்களுடன் என்னையே யூதாசிடம் கண்டேன். ஆனால் நான் அவரை மன்னிக்கிறேன். அவர் வழியாக நான் உம்மிடம் வந்த ஒரே காரணத்திற்காக. தொலைவான இடத்தில் சாக என்னை அனுப்பியதை மன்னிக்கிறேன். மற்றவற்றிற்காக, மற்ற எல்லாவற்றிற்காகவும் அவரை கடவுள் மன்னிப்பாராக. சேசு எதையும் மறுக்கவில்லை. மௌனமாகிறார். அப்போஸ்தலர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். வழுக்கலான சாலையில் வண்டியை தள்ளி செல்கிறார்கள். அவர்கள் ஜிப்தகேலை அடையும் போது இரவாகிவிட்டது. ஊரின் தென்கோடியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் யாரையும் தெரியாத மக்கள் நடுவில் யாருக்கும் தெரியாதவர்களாய் தங்கியிருக்கிறார்கள். அவ்விடம் பட்டணத்தின் தெற்கு ஓரத்தில் அமைந்திருக்கிறது. அங்கிருந்து ஆழமான பள்ளத்தாக்கை பார்ப்பது தலை சுற்றுவதாயிருக்கிறது. அடியில் ஒரு ஓடையின் இரைச்சல் கேட்கிறது. அந்த பள்ளத்தாக்கில் அதை தவிர மற்ற எல்லாம் அமைதியாக இருக்கிறது. காட்சி முடிகிறது. ஆமேன்.